வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. இந்த வாரம் சில முக்கியமான வேலைகளில் வெற்றியை நெருங்கினாலும் உங்கள் ஆற்றல் அளவுகள் குறையும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்க முடியாது. இதன் காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் படைப்பாற்றலை சரியான முறையில் பயன்படுத்தினால் அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே உதவியால் உங்களால் முடியும். உங்கள் நிதி நிலையை மேம்படுத்த அதன் மூலம் வரும் காலங்களில் நல்ல பலன்களைப் பெற முடியும். இந்த வாரம் புதிய நண்பர்களை உருவாக்க உங்கள் அறிவு தாகம் உங்களுக்கு உதவும். இதனுடன் வீட்டில் உள்ளவர்கள் யாரேனும் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருந்தால் அவர்களின் திருமணம் இந்த வாரம் நிச்சயிக்கப்படுவதால் வீட்டின் சூழல் சாதகமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. இந்த வாரம் உங்கள் மூத்த அதிகாரியுடன் நேரடியாக பேசவும் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில்களைக் கண்டறியவும் வாய்ப்பு கிடைக்கும். இதன் காரணமாக உங்கள் முதலாளி உங்களிடம் ஏன் இவ்வளவு முரட்டுத்தனமாக பேசுகிறார் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதற்குப் பின்னால் உள்ள உண்மையான காரணத்தை நீங்கள் அறிந்தவுடன் உங்கள் மனம் பெரிய அளவில் அமைதி பெறும். இருப்பினும் இந்த நேரத்தில் அவர்களுடன் பேசும்போது உங்கள் வார்த்தைகளை மிகவும் சிந்தனையுடன் பயன்படுத்தவும். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் பல மாணவர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் நிலை மாறி மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக அமையும். எல்லா துறைகளிலும் மகத்தான வெற்றியைப் பெறுவார்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை இந்த வாரம் நீங்கள் சிறிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஆனால் இந்த நேரத்தில் பெரிய நோய் எதுவும் காணப்படாது. எனவே நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தைப் பற்றி அலட்சியமாக இருக்கக்கூடாது. மேலும் யோகா, தியானம் மற்றும் உடற்பயிற்சியை அவ்வப்போது பயிற்சி செய்ய வேண்டும். இதனால் நீங்கள் உங்களை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க முடியும். இரண்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமானதாக இல்லை. எனவே உங்கள் பாக்கெட்டை கவனித்து அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதிக் கட்டுப்பாடுகள் காரணமாக குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களிடையே நீங்கள் வெட்கப்பட வேண்டியிருக்கும்.
உங்கள் குழந்தையின் விருது வழங்கும் விழாவிற்கான அழைப்பிதழ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மகிழ்ச்சியான உணர்வாக இருக்கும். அவர் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ்வார். அவர் மூலம் உங்கள் கனவுகள் நனவாகும். இது உங்கள் கண்களில் ஈரப்பதத்தை தெளிவாகக் காணும். சனி முதல் வீட்டில் அமர்வதால் இந்த வாரம் உங்களுக்கு வேலை தொடர்பான பயணங்களின் அடிப்படையில் நல்ல பலன்களைத் தரும். ஏனெனில் இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும். இது தவிர இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு சில பயணங்களால் பணம் சம்பாதிக்க வாய்ப்பு உள்ளது. உயர்கல்வி படிக்க நினைத்தால் இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் படிக்கும் எந்த பாடத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. சந்திரனின் முதல் வீட்டில் ராகு இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு மனநிலை சீராக இருக்காது. எனவே பிறர் முன்னிலையில் பேசும் போது ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவர்களுடன் நன்றாக நடந்து கொள்வதற்கும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் மன அழுத்தத்தை சேர்ப்பதைத் தவிர உங்கள் இமேஜ் பாதிக்கப்படலாம். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் அனைத்து வகையான நீண்ட கால முதலீடுகளையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் நண்பர்களுடன் வெளியே சென்று சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவதே இதற்கான சிறந்த வழி. ஏனெனில் இது உங்களுக்கு அமைதியைத் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் சிந்தனைத் திறனை வளர்த்துக் கொள்ளவும் வாய்ப்பளிக்கும். இந்த ராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு இந்த வாரம் பள்ளி, கல்லூரியில் ஏதேனும் ஒரு திட்டத்திற்கு வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது உடன்பிறந்தவர்களின் உதவி தேவைப்படும். எனவே உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களுடன் அமர்ந்து அவர்களின் கருத்தைப் பெற முயற்சிக்கவும். உங்கள் திட்டத்தைப் பற்றியும் அவர்களுக்கு தெரிவிக்கவும். இந்த வாரம் அலுவலகத்தில் நீங்கள் முன்பு விரும்பிய ஒரு திட்டத்தைப் பெறலாம். எனவே இப்போது உங்களுக்கு பொறுப்பு கிடைத்துள்ளதால் இந்த நேரத்தில் உங்கள் மனம் மகிழ்ச்சியாகத் தோன்றும். அதன் பொலிவு உங்கள் முகத்தின் அழகை அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நல்ல நேரத்தை வாழும்போது சரியான பலன்களைப் பெறுவதற்கான உங்கள் முயற்சிகளைத் தொடரவும். இந்த வார காலம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்களைத் தரும். ஆனால் இது இருந்த போதிலும் சில சிறிய சவால்களை எதிர்கொள்வது கூட ஒரு பெரிய பணியாகத் தோன்றும் அளவுக்கு உங்கள் ஆறுதல் மண்டலத்திற்கு உங்களை மட்டுப்படுத்துவீர்கள். எனவே நீங்கள் கூடிய விரைவில் உங்கள் ஆறுதல் மண்டலத்திலிருந்து வெளியேறி உங்கள் கல்வியில் கவனம் செலுத்த முயற்சிப்பது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.